ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சட்டியில் இருக்கிறதான் பண்ண போகிறோம். அப்படின்னு பார்த்தா சமைக்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு சமையல் பண்ண தெரியாது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். சொல்லப்போனால் இது வந்து பழைய சோறு. பழைய சோறில் வந்து நாங்கள் அரைச்சி வடகம் மாதிரி அங்கங்கே புள்ளி புள்ளியாக வைப்போம். பழைய சோறு மிச்சமானால் நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க பண்ணலாம். நல்லா இந்த சாறை வச்சுக்கலாம். காற்று அடிக்குது. இப்போ கல் வச்சுக்கலாம். சால்ட்டா வச்சாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வைக்க ஆரம்பிக்கலாம். நல்லா கை கழுவிக்கலாம். நீனே உட்காந்து எல்லாம் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக அவங்கவுங்களுக்கு எப்படி எப்படி தேவையோ அப்படி எப்படி டிசைன் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சது நான் பண்ணுறேன் பாருங்க. இதுதான் எனக்கு தெரியும். இப்படியே வச்சுட்டே போயிடும். இதை வேகமாக பண்ணாமல் சீக்கிரம் முடிக்கணும். இல்லைன்னா பத்து நிமிஷம் ஆச்சு. நாங்கள் இவ்வளோ தான் வச்சுருக்கிறோம். ரொம்ப பொறுமையாக தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த சட்டி முடிகிறதுக்குள்ளே இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் போதுன்னு தெரியல. உங்கள் வீட்டில் பழைய சோறுலாம் இருந்தால் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நான் மட்டும் வைக்கல, எங்கள் வீட்டுக்காரரும் சேர்த்து தான் வச்சுருக்காரு. அவர் வச்சதெல்லாம் பாருங்கள், இந்த கோண மாதிரிலாம் இருக்கிறதுல அவர் தான் வச்சார். வழியாக எல்லாத்தையும் வச்சு முடிஞ்சாச்சு. இப்போ இந்த இவ்வளோ தான் இருக்குது. இதையும் வச்சு முடிச்சிட்டோம்னா அவ்வளோதான். இதையும் வச்சு முடிச்சிடுவோம். தனித்தனியாக வச்சுருக்கோம். வழியாக வச்சு முடிச்சாச்சு. உங்கள் வீட்டில் இது மாதிரி பழைய சோறு மிச்சமானா இதே மாதிரி வச்சுருங்க. பாய்.